ஐயா சுந்தர், 4 இம்பார்ட்டன்ட் விக்கெட்டை எடுத்து இன்னைக்கு இந்தியாவோட ஹீரோவா மாறிட்டேயா. இப்படி வந்து நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரை பார்த்து சொல்ற மாதிரி தான் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. நேத்து இங்கிலாந்து ஒரே ஒரு ஓவர் தான் பேட்டிங் பண்ணாங்க. இதனால இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துடணும் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அப்பதாங்க சிராஜ் வந்தாரு. நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்க, நானே விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பென் டக்கெட், ஓலி போப் ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் ஜாக்ரோலியோட விக்கெட் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நிதிஷ் ரெட்டி அதுதான் நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்ரோலியோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ஆகாஷ் தீப்பு நானும் என் பங்குக்கு ஹாரி ப்ரூக்கோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு அவரும் ஒரு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. இதனால இன்னைக்கு இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் 87 ரன்னுக்கே 4 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இந்தியன் பவுலர்ஸ் ஆளாளுக்கு விக்கெட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, ஈஸியாக இங்கிலாந்தை கண்ட்ரோல் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதாங்க ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோங்க. ஏன்னா இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு 150 ரன்னுக்கு மேலே வந்து போயிடுச்சு. இதை வந்து பார்த்தோன்னே என்னப்பா இப்படி விளையாண்டுட்டு இருக்காங்க, இவங்களை இப்படியே விளையாட விட்டா ரொம்ப கஷ்டமா போயிருமே, அதனால எப்படியாவது இவங்களோட விக்கெட்டை எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போதாங்க இங்கிலாந்து கெமனா வாஷிங்டன் சுந்தர் வந்தார். வந்த மனுஷன் நான் ஃபர்ஸ்ட் ரூட்டை தூக்குவேன், ரூட்டுலேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூட்டோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் விக்கெட்டான ஜாமி ஸ்மித்தையும் வந்து தூக்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை நான் தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பென் ஸ்டோக்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அங்கே ஆரம்பிச்சதுங்க இங்கிலாந்துக்கு வேணே. அதுக்கப்புறம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பும்ரா, என்னப்பா எல்லாரும் விக்கெட் எடுக்கிறீங்க, நான் மட்டும் என்ன சும்மாவா இருக்கிறேன்னு சொல்லிட்டு பும்ரா அவரோட பங்குக்கு அவரும் கிறிஸ் வோக்ஸு கார்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 விக்கெட் எடுத்து போட்டாரு. ஆனால் என்னதான் ஈஸியாக 9 விக்கெட் எடுத்தாலும் கடைசி விக்கெட் எடுக்கிறதுக்குள்ள நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்பதான் நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்து, நான் தானே இன்னைக்கு 3 இம்பார்ட்டன்ட் விக்கெட் எடுத்தேன், நானே கடைசி விக்கெட்டை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோயப் பஷீரோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால இன்னைக்கு இங்கிலாந்து வந்து 192 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இப்போ உண்மையிலே இந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியா நல்ல பொசிஷன்ல தாங்க வந்திருக்காங்க. ஆனா அதே சமயத்துல 193 ரன்னு தானப்பா, அசால்ட்டா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கேஷுவலாக வந்து எடுத்துக்க கூடாது. ஏன்னா பிச்சை பார்க்கும்போது கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு தான் வந்திருக்கு. ஒவ்வொரு பாலையும் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. அதனால நம்ம இந்தியா ரொம்ப கவனமாக பேட்டிங் பண்ணணுங்க. எப்படியாவது இன்னைக்கு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு 50-60 ரன்னு வந்து எடுத்துடணும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு விக்கெட் இல்லைன்னா 2 விக்கெட் அவ்வளோதாங்க நம்ம வந்து விட்டு கொடுக்கணும். அதை விட்டுட்டு என்னப்பா இவ்வளோ கம்மியான ஸ்கோர் தானே, நாங்கள் வந்து கண்ணாப்பின்னா ஆடுவோம்னு சொல்லிட்டு அடிக்க போய் ஈஸியாக விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது.
அந்த மாதிரி விட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக இங்கிலாந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்படி நம்ம பவுலிங்கில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோமோ அதே மாதிரி பேட்டிங்லேயும் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த டெஸ்ட் மேட்சை வந்து நம்ம வந்து வின் பண்ணணுங்க. ஆனால் உண்மையிலே இங்கிலாந்தை இவ்வளோ கம்மியான ரன்னுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளோட தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் தாங்க. ஏன்னா அவர் தான் 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 4 விக்கெட் எடுத்து அசத்திருக்காரு. அவர் மட்டும் சரியான நேரத்தில் விக்கெட் எடுக்காமல் இருந்திருந்தார் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருக்கும். இப்போ நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். Okay friends, India vs England test மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.